Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு ரோட்டு கடை சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நம்ம தேவையான சிக்கன் எடுத்துக்கலாம். வாங்க ஒரு ஒன்றரை கிலோ சிக்கன் எடுத்துக்கோங்க. நம்ம இன்னைக்கு ரோட்டு கடை சிக்கன் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். சிக்கனை இப்படி சின்ன சின்னதாக நறுக்கிட்டு நல்லா நாலஞ்சு தண்ணி நல்லா அலசி இப்படி எடுத்துக்கோங்க. நம்ம தேவையான அளவு இன்னைக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம்.
யூடியூப்ல பாத்துறேன்.
தேவையான அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கறி மசாலா பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச மசாலா. ரெண்டு முட்டை அடித்து ஊற்றிக்கோங்க. நம்ம தேவையான அளவு கலர் பொடி சேர்த்துக்கலாம்.
ஏன் முட்டை தேவைன்னா போடுங்க.
உங்களுக்கு கலர் பொடி தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஆப்ஷன் தான். மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா சிக்கனை வந்து ஸ்மெல்லு வரும். தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு கருவேப்பிலை நல்லா சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா ஜீரணமாகறதுக்கு தான் நம்ம இஞ்சி பூண்டு சேர்க்குறோம். நல்லா சேர்த்துக்கோங்க. ஒரு லெமனில் பாதி லெமன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பிணிச்சுக்கோங்க சாறு பிணிக்கிற வரைக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்படி எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பொரித்து சாப்பிட்டு நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வரசிக்கோங்க. ஆல்ரெடி அதில் உப்பு இருக்கும் மசாலாவில். நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நம்ம சேர்த்து நல்லா இப்படி வரசிக்கோங்க. பாருங்கள், நீங்கள் ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், சிக்கன் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம்.
ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், நமக்கு வந்து ஆஃப் அன் ஹவர் ஊறிடுச்சு. வாங்க சிக்கன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் வீட்டில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு பாருங்கள். ரோட்டு கடை சிக்கன் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். பாருங்கள், நம்ம வந்து இன்றைக்கி விறகடுப்பில் தான் சிக்கன் பொரித்து எடுக்க போகிறோம். பாருங்கள், நம்ம வந்து கடாய் அடுப்பில் வச்சாச்சு. பாருங்கள், நம்ம தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். நமக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம சிக்கனை போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு வந்து நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வாவ், நம்ம ரோட்டு கடை சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு சூப்பராக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம இப்போ எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சாச்சு. இப்போ எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக டேஸ்ட்டாக வேறு லெவலாக வந்துட்டு பாருங்கள். பாருங்கள், நம்ம வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, தேங்காய் எண்ணெயில் நீங்கள் பொரித்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். பாருங்கள், நமக்கு ரோட்டு கடை சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், நமக்கு வந்து ரோட்டு கடை சிக்கன் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் ஒரு முறை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.